ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மூக்கையா சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் மதுரை வடக்குமாசி தெருவை சேர்ந்தவர். சின்ன வயசுலேயே பெரும்பாலான நேரத்தை யோக நிலையிலேயே இருந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி நேரத்தில் மாயாண்டி சுவாமிகள் வந்து மதுரைக்கு வந்திருக்காருன்ற செய்தி கேள்விப்பட்டு அவர்கிட்ட சிஷ்யராக சேரணுன்ற விருப்பத்தில் அவர் கூடவே இருந்திருக்காரு. அவரோட ஜீவசமாதி வந்து மூக்கையா சுவாமிகளோட ஜீவசமாதி தியாகராஜர் பொறியியல் கல்லூரிக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தியாகராஜர் ந காலேஜுக்கு, பொறியியல் காலேஜுக்கு பின்னாடி அவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அந்த ஜீவசமாதியில் நிறைய அற்புதங்கள் இன்னும் நடந்துட்டுருக்கு. மன அமைதி, யோகா யோகா கற்றுக்கிறவங்க, மனசு அமைதியாக யோகாசனம் செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களோட ஆரோக்கியம், அவங்க செல்வ செழிப்பாக இருந்துகிட்ருக்கிறதா இங்கே வந்துட்டு போகிறவங்க சொல்லிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குது இங்கே வந்துட்டு போனான்னு சொல்லி சொல்கிறாங்க. மாயாண்டி சுவாமிகள்கிட்ட இருந்தப்ப அவர் நிறைய கட்டிடங்கள், கோயில்கள், மண்டபங்கள் அந்த மாதிரிலாம் மாயாண்டி சுவாமியோட உத்தரவின் பேரில் இவர் கட்டிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து ஜீவசமாதி ஆனார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவரோட ஜீவசமாதி இந்த இடத்துல இருந்துகிட்ருக்கு. அன்னைக்கு தான் அவர் ஜீவசமாதி ஆனார். அந்த குரு பூஜையை க புரட்டாசி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் விசேஷமாக மக்கள் கொண்டாடிட்டு வர்றாங்க. அப்போது நிறைய வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய பேர் இங்கே வந்து வணங்கிட்டு போகிறதா அங்கே உள்ளவங்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமாக இன்னும் அங்கே நடந்துகிட்ருக்கு. அவரோட ஜீவசமாதியில் வந்து மன அமைதி வேண்டி மன நிம்மதிக்காக பல பேர் வந்து இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதை நாம் பார்க்கலாம். முருகர் மேலே அதிக ஈடுபாடு உள்ளதுனால அவர் முருகர் சிலையையும் இங்கே வச்சுருக்காங்க. அவர் ஜீவசமாதி பக்கத்துலவே முருகர் சிலையும் இருக்குது. அதிக பக்தியோட திருப்பரங்குன்றத்து முருகர் மேலே அவர் இருந்ததாக சொல்லி சொல்கிறாங்க. விசேஷமான இந்த கோயிலுக்கு, இந்த ஜீவசமாதிக்கு நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நாமளும் இங்கே போய் அவரோட தரிசனம் வாங்கலாம். அங்கே வந்து உட்காந்துருந்து உட்காந்துருக்கிறப்பவே நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடக்கிற கிடைக்கிறதா சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அது உண்மை தான். அங்கே போயிட்டு வந்தப்போ மன அமைதியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் மயில் வாகனமும் அங்கே இருக்குது. முருகர் சிலை, மயில் வாகனம் எல்லாம் அவரோட ஜீவ சமாதியில் இருக்குது. முருகர் பக்தியை, முருகர் மேலே பக்தியாக இருந்ததுனால முருகர் சிலையும் அங்கே வச்சுருக்காங்க. மாயாண்டி சுவாமிகளோட உத்தரவில் பல நல்ல விஷயங்களை இவருமே செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவரோட ஜீவசமாதி இருக்கிற அந்த இடத்துலையே, திருப்பரங்குன்றத்து மலை பக்கத்திலேயே இவரோட ஜீவசமாதியும் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், நடந்து போகிற தூரத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. ரொம்ப விசேஷமான.